அருள் இளங்கதிர் ஆற்றல் கொண்டு எழும்நல் வேலை இருளகன்று பகலவனின் அவன்பணியால் நற்பகல் நல்உயிர்களுக்கு நல்வெளிச்ச நிலையாய் வழங்கும் நல்வேலை. ஒரு நிகர் நிலைதனை பல்வேறு நிலைகளுக்குள் புகுத்தி வெளிவந்து அந்நிலை உயர்நிலையே என்று உணர் நிலைதனை உலகோர்க்கு பறைசாற்றும் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அமர்ந்த சிவசபை ஆசானுக்கு அவ்வை யாம் நித்தியநல் பிரம்ம ஆசிதனை வழங்குகின்றோம். நிஜமாய் பெறும் அற்புத ஆற்றல் நிஜ நிலையாய் வரும் சீடர்கள் யாவரும் பெறுவார்கள் என்னும் அற்புத ஆசிதனை அவ்வை நாள் துவக்க ஆசியாய் வழங்குகின்றோம் யாவருக்கும். அருள்கரம் நீட்டும் அற்புத சிவசபை அக்கரத்தின் ஆற்றலினை கிரகிக்கப் பெறும் அக்கரத்தின் ஆற்றலை கிரகிக்கப் பெறும் பெருநிலைதனை உள்ளுக்குள் பெருகும் நிலையாய் வளர்த்து கொள்ளும் நிலைதனை சீடர்கள் பெறநல் ஆசிதனை அவ்வை வழங்குகின்றோம். காரிருள் நீங்கி கதிரொளி பரவும் இன்னல் வேலை போல் உள்ளுக்குள் அருள் கார் இருள் நீங்கி காரிருள் மறைத்திருக்கும் அருளை அவ்விருள் நீங்கிப் பெற ஞான ஒளியால் அக்கார் இருள் நீங்கி நல் வழிபெற அவ்வை பிரபஞ்சமகா சபை நாடி வந்து அமர்நிலை கொள் என்று நல்லாசிகள் வழங்குகின்றோம். ஓர் சபையின் உன்னத உயர்வு அச்சபையின் கொள்கை கொள்ளும் கொள்கைகளில் உள்ளது என்னும் நிலையே உயர்நிலை.
அக்கைதனை அக்கரை நிலையாய் பெறுவோர் கரம்தனில் கரையில்லா ஏற்றம் பெற்று அக்கரத்தின் மூலம் நல்லாசிகள் வழங்குவர் சபை மூலம் என்று ஔவை சபையின் மூலமதை உரைக்கின்றோம் நல்லாசியாய். எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் பிரபஞ்சமகா ஆற்றல் அங்கெல்லாம் குடிகொண்ட ஆற்றலின் ஒரு நிலைப்புள்ளியாய் அமர்ந்திருக்கும் பிரபஞ்சமகா சபைப்புள்ளியில் யாவரும் அமர்ந்து நல் ஞான கோலம் உள்ளுக்குள் பெற்றுக்கொள்ள ஔவை நல்லாசிகள் வழங்கி அமர்கின்றோம் சுப நிகழ்வாய்.